அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அநுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது நம்பியகப் பொருள் கூறுகின்ற 8 வகையான திருமணங்கள். சரிங்களா? வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க கருத்திற்குள் செல்லலாம். இப்ப 8 வகை திருமணங்கள் பற்றி நம்பியகப் பொருள் என்ன கூறுகின்றது? உளமலி காதல் களவு எனப்படுவது ஒரு நான்கு வேதத்து இரு நான்கு மன்றலுள் யாழோர் கூட்டத்தின் இயல்பினது என்ப என்று நம்பிய பொருள்ல களவியலின் முதல் நூற்பாவாக அமைகின்றது. இப்ப சரிங்களா? சரி, அந்த 8 வகை திருமணங்கள் என்னென்ன? பிரம்மம், பிரசாபத்தியம், ஆரிடம், தெய்வம், கந்தர்வம், ஆசுரம், ராசசம், பைசாசம். அம்மா அப்படின்னா என்னங்கம்மா பொருள்? இப்ப பிரம்மம் அப்படின்னா தகுதியுடைய பிரம்மச்சாரிக்கு பெண்ணை கொடுப்பது. பிரசாபத்தியம் தலைவன் தலைவி இருவரது பெற்றோரும் உடன்பட்டு திருமணம் செய்து வைப்பது. ஆரிடம் ஒன்றோ இரண்டோ பசுவும் காளையும் தானமாக பெற்றுக்கொண்டு பெண்ணை கொடுப்பது. அப்ப பாருங்க, அதாவது மணமகனிடமிருந்து பெண் வீட்டார் எடுத்துக்கொண்டு அதன் பிறகு பெண்ணை கொடுப்பது. அடுத்து தெய்வம், வேள்விகள் பலவும் இயற்றும் ஒரு வேள்வி ஆசிரியனுக்கு பெண்ணை கொடுப்பது. அடுத்ததாக கந்தர்வம், கொடுப்போரும் கேட்போரும் இன்றி தலைமகனும் தலைமகளும் தனிய இடத்தில் எதிர்பட்டு தாமே கூடி இன்புறுவது. இது யாழோர் கூட்டம் என்று கூறப்பெறும். சரிங்களா? அடுத்ததாக ஆசுரம், பெண்ணின் தந்தைக்கு பணம் கொடுத்து பெண்ணுக்கும் அணிகலன்களை அணிவித்து அப்பெண்ணை ஏற்று மணந்து கொள்வது ஆசுரம் எனப்படும். ராக்கதம், தலைவியை அவளது விருப்பமோ அவளது உறப்பினர் ஒப்புதலோ இன்றி அடைவது, அது ராக்கதம். இறுதியாக பைசாசம், உறங்குகின்ற பெண், கள்ளுண்டு கழித்திருக்கின்ற பெண், பித்து பிடித்த பெண் முதலானவர்களுடன் கூடி கழிப்பது என்று நம்பியகப் பொருள் 8 வகையான திருமணங்களை குறிப்பிடுகின்றேன். இப்ப சரிங்களா? இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றை இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.